உலகெங்கிலும் உள்ள முதல் மொழி நேயர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இந்த முதல் மொழி எதற்காக துவங்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய தமிழ் அமைப்புகள் இருக்குது. உலகம் பூராவும் தமிழர்கள் எங்கெல்லாம் இருக்கிறார்களோ அங்கெல்லாமே தமிழ் அமைப்புகள் இருக்கின்றன. தமிழ்நாட்டிலேயே நிறைய தமிழ் அமைப்புகள் இருக்கு. இந்தியாவிலேயே மற்ற மாநிலங்கள்ல நிறைய தமிழ் அமைப்புகள் இருக்கு. அப்படி இருக்கும்போது இன்னொரு அமைப்பு எதற்கு அப்படிங்கிற ஒரு கேள்வி எங்களுக்குள்ளே இருந்தது. எந்த ஒரு அமைப்புமே வெற்றி பெற வேண்டும் என்றால் அந்த அமைப்பு ஏன் ஆரம்பிக்கப்பட்டதுங்கிற அந்த ஆழ்ந்த கருத்து தரமா இருக்கணும், திறமா இருக்கணும். ஸோ அந்த கருத்தை நாங்கள் எங்களுக்குள் விவாதித்து இந்த அறக்கட்டளையை கட்டமைக்கும் போது எங்களுக்கு இருந்த மிகப்பெரிய அவா என்ன அப்படின்னு சொன்னாங்க, தமிழ் மொழி தனியாக இயங்க வல்லதா அப்படிங்கிறத நாங்க நிறைய விவாதிச்சோம். இப்ப முதல் மொழின்னு சொல்லிக்கிறதுல பெருமை இருக்கு, ஆனா அந்த முதல் மொழி தனியாக இயங்க வல்லதா? அதற்கப்புறம் வந்த சீன மொழி தனியாக இயங்க வல்லது, ஜப்பானிய மொழி தனியாக இயங்க வல்லது, பிரெஞ்சு மொழி தனியாக இயங்க வல்லது. ஆனா இதற்கெல்லாம் மூத்த மொழி என்று சொல்லப்படக்கூடிய முதல் மொழி தனியாக இயங்க வல்லதா என்று கேட்டால் நிச்சயமாக இல்லை. ஏனென்றால் அறிவியல் கலை சொற்கள் தமிழ் மொழியிலே அவ்வளவாக இல்லை. ஒரு ஆங்கில பதத்தை எடுத்துக்கொண்டால் அதை எளிமைப்படுத்தி தமிழ்படுத்தி நம்மால் கூற முடியுமா என்றால் இல்லை. அதை ஒரு அரசு முன்னெடுத்து கலைஞர் ஆட்சியிலே பொறியியல் கல்வியை தமிழ் மொழியிலே மாற்றி அமைப்பதற்கு முயற்சிகள் எடுக்கப்பட்டு இரண்டு கட்டடவியல், இயந்திரவியல் இரண்டும் தமிழிலேயே அண்ணா பல்கலைக்கழகத்திலே கற்பிக்கப்படுகிறது. மருத்துவ கல்வியை தமிழ் படுத்துவதற்கு ஔவை நடராஜன் ஐயா தலைமையிலே ஒரு குழு அமைக்கப்பட்டு மருத்துவ கலை சொற்கள் இயற்றப்பட்டது. ஆனால் அது இன்னும் முழுமை பெறவில்லை. இப்போ இந்த மாதிரி அறிவியலில் தனியாக கலை சொற்கள் இயற்றப்படாமல் இருக்கிறதே ஒரு மொழி என்கின்ற ஒரு வருத்தத்தில் இந்த முதல் மொழியை அறிவியல் தமிழின்பால் எங்களால் மாற்றி அமைக்க முடிந்தால் அது உண்மையிலேயே இந்த முதல் மொழிக்கும் தமிழ் மொழிக்கும் ஒரு அர்த்தத்தை கொடுக்கும் என்கிற ரீதியிலேயே இந்த முதல் மொழியினுடைய அறிவியல் பயணம் துவங்கியது. இதுல அறிவியல் தமிழுக்கு கலைச்சொற்கள் ஏற்படுத்துவதற்கு தனியாக குழு இருக்கு. ஸோ அதை மக்களிடையே பிரபலப்படுத்துவதற்கு குழு இருக்கு. இதை வெகுஜனப்படுத்தும் போது நிறைய மக்கள் வரமாட்டாங்க. இப்ப குறும்பட போட்டிங்கும் போது அரங்கு நிறைந்து இருக்கிறது. இதே ஒரு சிலப்பதிகார பட்டிமன்றமோ இல்லை அறிவியலும் தமிழுங்கிற ஒரு கருத்தரங்கமோ நடத்தினால் இவ்வளவு கூட்டம் வருமா என்று கேட்டால் கட்டாயம் இல்லை. ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு வெகுஜன ரசனையையும் நாம் அழைத்து செல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். வெறும் அறிவியல் தமிழ் அறிவியல் தமிழ்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருந்தோம்னா அதற்கு இளைஞர்களின் பால் ஈர்ப்பு ஏற்படுமா என்றால் அது ஒரு கேள்விக்குறியாக இருந்ததனால் வெகுஜன ரசனையையும் சேர்த்து கூட்டி கொண்டு போக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். அதனால் இந்த முதல் மொழியில் நாங்கள் ஆண்டுதோறும் கவிதை போட்டி, கட்டுரை போட்டி, கதை போட்டி, இப்போ வந்து இனிமேல் இருந்து ஆண்டுக்கு ஒரு முறை குறும்பட போட்டியும் நடத்தவிருக்கிறோம். இந்த குறும்பட போட்டியின் மூலமாக அறிவியலையும் தமிழையும் வளர்த்தெடுக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கிறது. அதை நோக்கி முதல் மொழியின் பயணம் இருக்கும். 6 குறிக்கோள்களோடு ஆரம்பிக்கப்பட்ட இந்த இயக்கம், அதை பற்றியெல்லாம் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் www.mudhalmozhi MUDHAL D for Delhi முதல் மொழி MOZHI.org என்கின்ற வலைத்தளத்திலே நீங்கள் போய் எங்களுடைய இயக்கத்தினுடைய வேலைகள், இயக்கத்தினுடைய இயக்க தோழர்கள் அவர்களை பற்றியெல்லாம் நிறைய தெரிந்து கொள்ளலாம். முதல் மொழியின் பயணத்தில் உங்களை எங்களோடு இணைத்துக் கொள்ள விரும்பினால் எங்களுடைய முகநூல் எண்ணை வாங்கி அதன் மூலமாக முதல் மொழியில் இணைந்து பணியாற்ற வேண்டுமாய் விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.